Hi friends, இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்ப்போம். நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்துருக்கேன், ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே. அதை வந்து சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக உடச்சி எடுத்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை உடச்சி எடுத்துகிட்டு பாருங்களேன், எல்லாத்தையும் இப்படி உடச்சிட்டேன். உடச்சிட்டு இதை ஒரு பிளேட்டில் வச்சுப்போம். இப்போ நம்ம ஒரு அடுப்பில் ஒரு கடாயில் ஒரு கப்பு நான் கடலை நிலக்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ கடலையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு நல்லா வறுந்து வந்துருச்சு. இந்த டைம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மா தட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே கடாயில் நான் வெள்ளை எள் பாதியும் கருப்பு எள் பாதியுமா அரை கப் எடுத்திருக்கேன். அதே கப்பில் அதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும். எள் வந்து கருக விட்டுறாதீங்க, கருக விட்டிங்கன்னா கசப்புத்தன்மை இருக்கும். நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வரும்போது நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா இதையும் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கடலையை ஆற வச்சுப்போம். நல்லா கடலை ஆறுனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தோல் உரிக்க வரும். ஆறுனதும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கடலையை வந்து நல்லா தோல் உரித்து எடுத்துக்கலாம். நல்லா தோல் உரித்து எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணலான்னா அடுப்பில் அதே கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம உடச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் முந்திரி பருப்பு, இதை வந்து சிம்மில் வச்சே வருங்க. ரொம்ப பொடியாக இருக்கும், ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வச்சிங்கன்னா சீக்கிரத்தில் கருகிடும். ஸோ சிம்மில் வச்சு இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணலான்னா மிக்சி ஜாரில் நம்ம ஒரு தோல் உரிச்சு வச்சுருக்க கடலையை சேர்த்து ரொம்ப பொடியாக பண்ணக்கூடாது, கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும், ரொம்ப பொடியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுந்துருச்சு. இப்போ சூடாக இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்க கடலையை சேர்த்துக்கலாம். கடலையை சேர்த்துட்டு அதே மிக்சி ஜாரில் நம்ம எள்ளையும் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க எள்ளையும் சேர்த்து அதையும் கரகரப்பாக பொடிச்சு பண்ணிப்போம். பொடி பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட நான் வந்து என்ன பண்ணுறேன்னா நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை வந்து அரை கப் எடுத்துக்கோங்க. ஸ்வீட் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. எனக்கு அரை கப் கரெக்டாக இருக்கும். அதை சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். எல்லாத்தையும் நல்லா கை வச்சு நல்லா சூடு லைட்டாக சூடு இருக்கும்போதே பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து ஏன்னா கடலையிலையும் எண்ணெயிலையும் ஈரப்பசம் இருக்குது, நான் எள்ளுலையும் ஈரப்பசம் இருக்குது, நாட்டு சர்க்கரையிலையும் இது இப்போ ஈரப்பசம் இருக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது. ஸோ இது வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து வேறு எதுவுமே பண்ண வேணாங்க, அழகாக உருண்டை பிடிச்சி எடுக்கலாம். நீங்கள் சூடாக இருக்கும்போது லைட்டாக இளம் சூடாக இருக்கும்போது பிடிச்சி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன?